ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான நடப்பு நிகழ்வை பார்க்க போகிறோம். தமிழரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழ் இருக்குங்க. தமிழ்நாடு அரசுடைய அதிகாரப்பூர்வ இதழ். இதில் முக்கியமான நிகழ்வுகள்லாம் போட்டுகிட்டே வருவாங்க. அப்படி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்த ஒரு முக்கியமான நடப்பு நிகழ்வு நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஏரியாவிலேருந்து ஒரு கேள்வி உறுதி. ஸோ வீடியோவை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த நியூஸ் எதை பற்றியது அப்படின்னா திருவள்ளுவர் சிலையை பற்றியது. கன்னியாகுமரியில் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலை தொடங்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. வெள்ளி விழாவை கொண்டாடி இருக்காங்க. அது சம்பந்தமான சில தகவலை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளான வீடியோ தான். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசி நாளுங்க, போன வருஷத்துடைய கடைசி நாளில் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் நினைவிடத்தையும் இணைக்கக்கூடிய கண்ணாடி பாலத்தை திறந்திருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்தியாவிலேயே முதல் முறையாக திறக்கப்பட்டுள்ள பாலம். வேறு எங்கேயுமே கண்ணாடி பாலம் இல்லை. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு டைம் அப்படின்னா நம்ம தான் திறந்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. போன வருஷத்துடைய கடைசி நாளில் திறந்துருக்காங்க. அடுத்து நம்ம திருவள்ளுவர் சிலையை பார்க்க போகிறோம். திருவள்ளுவர் சிலையை பற்றி சொல்லும்போது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து வருஷத்துடைய கடைசி நாளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் அரசவையில் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. எப்பயோ கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதாவது தொடங்கப்பட்டதுக்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ கணக்கு போட்டு பார்த்தா ஐம்பது வருஷம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் இந்த சிலை அமைக்கும் பணி ஆரம்பிக்குது. சிலையை செஞ்சது யார் அப்படின்னா சிற்பி கணபதி அப்படிங்கிறவர் தான் இந்த சிலையை பண்ணியிருக்காரு. இவர் இதை மட்டும்தான் பண்ணியிருக்காரான்னு கேட்டால் கிடையாது. பூம்புகார் கோட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வள்ளுவர் கோட்டம், பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. இந்த கோட்டையை இப்போ உருவாக்கியிருக்கிறாங்க. போனீங்கன்னா பார்க்கலான்னு நினைக்கிறேன். அந்த கோட்டையை உருவாக்குனதும் சிற்பி கணபதி தான். அவருடைய கைவண்ணத்தில் தான் திருவள்ளுவர் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. சரியாக ரெண்டாயிரத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி திறக்கப்பட்டது. கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வெள்ளி விழா கொண்டாடுது. இந்த சிலைக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் பேரறிவு சிலை அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. பேரறிவு சிலை என பெயர் சூட்டப்பட்ட சிலை எதுன்னு கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே நடந்த முக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் எழுதிய ஒரு பாடல், அதுக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. வள்ளுவ மாலை அப்படிங்கிற பாடல், அந்த பாடலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது சார்ந்து தமிழக அரசும் நிறைய அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் கடைசி வாரம் குரல் வாரமாக கொண்டாடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. கன்னியாகுமரி கடற்கரை சாலைக்கு ஐயன் திருவள்ளுவர் சாலை அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியாத மாதிரி ஒரு கேள்வியை கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை கேட்டு விடலாம். எப்படி கேட்கலான்னா, கன்னியாகுமரி கடற்கரை சாலைக்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழரசு இதழில் ரெண்டு பேர் சொன்ன கூற்றுகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. பெரியார் அவர்கள் திருக்குறளை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம் மதம் குறள் மதம், நம் நெறி குறள் நெறி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறள் என்பது வகுப்பறையில் மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பரவ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்றுகள் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இல்லை, இவங்க அந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கேள்வி வரும். அடுத்து இதோட வீடியோ முடியல, இன்னும் ரெண்டு பாயிண்ட்டை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் வள்ளுவர் கோட்டத்தை பற்றியும் திருவள்ளுவர் சிலையை பற்றியும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஜஸ்ட் வாச்சிடலாம். திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் இருக்குது. இதை பற்றி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது விவேகானந்தர் பாறைக்கு பக்கத்தில் முப்பது அடி உயர ஒரு பாறையின் மீது இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரம் ஜனவரி திங்கள் முதல் நாள், அதாவது ரெண்டாயிரம் ஜனவரி முதல் நாளில் திறந்து வைக்கப்பட்டது. மொத்த அடின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூன்று அடி இந்த சிலையுடைய மொத்த அடி. இதில் பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலை குறிக்கக்கூடிய அறத்துப்பாலுடைய அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு அதிகாரம். ஸோ முப்பத்தெட்டு அதிகாரத்தை குறிப்பிடுற மாதிரி இந்த பீடம் மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு அடி. அதுவே பொருட்பால் இன்பத்துப்பால் சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிலை இந்த சிலையை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது தொண்ணூற்றி ஐந்து அடி. இதையெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அதாவது பீடம் முப்பத்தெட்டு அடி, மொத்த உயரமானது தொண்ணூத்தைந்து அடி. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு மண்டபம் இருக்குது. இந்த இதில் பாருங்களேன், இந்த இதில் வந்து ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்துக்குள்ளே ஒரு அதிகாரத்துக்கு ஒரு குறள், ஒரு அதிகாரத்தில் பத்து குறள் இருக்கும். அதில் சிறந்த குறள் ஒரு குறளை எடுத்து மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு குறள் வச்சுருக்காங்க. தமிழிலும் ஆங்கிலத்திலையும் வச்சுருக்காங்க. இந்த திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை இருக்கிற மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதை போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கல் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கற்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? முப்பத்தி ஆறு எண்பத்தொன்று வச்சுக்கலாமா, இல்லை மூணு ஆறு எட்டு ஒன்று வச்சுக்கலாமா? சரி, இதுக்கான ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சி மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். சில விஷயங்களில் ஷார்ட்கட் கண்டுபிடிக்கிறது பெட்டர் தான், ஏன்னா மறக்காமல் இருக்கும், மறந்துட்டாலும் டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துடும். இந்த சிலையுடைய மொத்த எடைன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் டன். மொத்த வெயிட்டு ஏழாயிரம் டன்னு, மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தோரு கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் இருக்குது. அதுவே வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது இது சென்னையில் கோடம்பாக்கத்தில் இருக்கிறது. இதை பாருங்கள், இதுதான் வள்ளுவர் கோட்டம். இந்த வள்ளுவர் கோட்டம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரைக்கும் ஒர்க் பண்ணி இதை முடிச்சிருக்காங்க. இந்த வள்ளுவர் கோட்டமானது திருவாரூர் தேர் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதையும் கேட்பாங்க, வள்ளுவர் கோட்டம் எப்படி அமைக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்பாங்க. திருவாரூர் தேர் வடிவத்தில், இங்கே பாருங்களேன், திருவாரூர் தேர் மாதிரியே அமைச்சிருக்காங்க. இரண்டு யானை இழுத்துட்டு போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த வள்ளுவர் கோட்டத்துடைய அடிப்பகுதியை பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து அடி நீளம், இருபத்தைந்து அடி அகலம், ரெண்டுமே இருபத்தைந்து அடி தான். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த தேருடைய உயரம் நூற்றி இருபத்தி எட்டு அடி.
இந்த தேருடைய இரண்டு பக்கத்துலையும் பாருங்களேன். அதாவது கடைசி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜ்லையும் இந்த எட்ஜ்லையும் சக்கரம் பெருசாக இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னா சின்ன சக்கரமாக வச்சுருக்காங்க. எண் கோல வடிவத்தில் கருவறை அமைச்சிருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எட்டு கோலம், எண் கோலம் சொல்லுவோம்ல, அந்த வடிவத்தில் கருவறை அமைச்சிருக்காங்க. அதுக்குள்ளே திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வள்ளுவர் கோட்டத்தில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அதாவது ஒரு அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்தில் வந்து திருக்குறளை வந்து கல்லில் செதுக்கி வச்சுருக்காங்க. அது என்ன கலர் கல்லுங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இதைத்தான் கேட்பாங்க. அறத்துப்பால் அப்படின்னா கருப்பு நிற பளிங்கு கல், பொருட்பால்னா வெள்ளை நிற பளிங்கு கல், இன்பத்துப்பால்னா செந்நிற பளிங்கு கல். நீங்கள் எதை படிக்கலனாலும் சரி, இந்த மூணையும் படித்து கொள்ளுங்கள், கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த கலர்லேருந்து தான் கண்டிப்பாக கேள்வி வரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட்ஸ் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்கட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையானது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் தமிழரசு இதழில் வந்த முக்கியமான நடப்பு நிகழ்வை நம்ம பார்க்க போகிறோம்.